أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ صرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இருபத்தெட்டு வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். அதை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நான்கு வசனங்களில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதும்போது ஜின்கள் வந்து அதை செவிமடுத்ததும் தங்களுக்குள்ளாக அமைதியாக இருங்கள் என்று சொல்லிக்கொண்டு அழகான முறையில் குர்ஆனை செவிமடுத்துவிட்டு பின்பு அவர்களுடைய சமூக மக்களிடத்தில் சென்று அதை எச்சரிக்கை செய்து அதன்படி நடக்க வேண்டும் என்று சொன்ன இந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா இங்கு எடுத்துரைக்கின்றான். இதை பற்றிய ஹதீஸ்களைத்தான் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தன்னுடைய தந்தையிடமிருந்தே ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஒரு அழகான ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சபையை கடந்து சென்றார். அப்போது அந்த நேரத்தில் அவரை விட்டதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இவர் அறியாமை காலத்தினுடைய மக்களால் மக்களில் ஒருவராய் இருக்க வேண்டும், அல்லது இவர் குறி சொல்பவராக இருக்க வேண்டும் என்று சந்தேகித்தார்கள். பின்பு அவரை போய் நீங்கள் அழைத்து வாருங்கள் என்று கூறினார்கள். அதே போன்று அவரை சென்று நாங்கள் அழைத்து வந்தோம். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் அறியாமை காலத்தில் இருப்பவரா என்று கேட்டதும் அவர் கூறினார், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு தரக்கூடிய மிகப்பெரிய வரவேற்பை நான் இப்போதுதான் பார்க்கிறேன் என்று கூறினார். அதாவது இப்படி கேவலப்படுத்தி கேட்கக்கூடிய இந்த கேள்வியை சலிப்படைந்தவராக வெறுப்படைந்தவராக அவர் இப்படி சொல்றார். அறியாமை காலத்தில் நான் என்னவாவோ ஏதாவோ இருந்துட்டு போயிருக்கிறேன், ஆனா இப்போ நான் ஒரு முஸ்லிமா மாறி இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய மனிதனாக நான் இருக்கிறேன். இதை பற்றி நீங்கள் பேசாமல் என்னுடைய கடந்த காலத்தை நீங்கள் எடுக்கிறீர்களே என்ற வெறுப்பில் அவர் பதில் கூறுகிறார். இப்படி செய்யக்கூடாது. அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பாவம் செஞ்சிருப்பார், இன்னைக்கு அவர் தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் மீண்டவராக இருப்பார். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் அவர் திருந்தியதற்கு பின்பும் கூட அதை பற்றி பேசுவதை நாம் பார்க்கிறோம். இவன் யார் தெரியுமா, இன்னைக்கு இப்படி இருக்கிறான், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தவன் அப்படி செஞ்சவன் என்று சொல்லி அவர் மௌத்தாகும் வரைக்கும் அவருடைய பாவத்தை சொல்லி காட்டக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அதே போன்று மகன் நல்லவராக இருப்பார், தந்தை தீயவராக இருப்பார். அதையும் சொல்லி காட்டுவார்கள். பையன் ஒழுங்கா இருக்கிறான்னு நீங்க பாக்குறீங்க, அப்பா யார் தெரியுமா, அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா, இவங்க அப்பா தான் சொல்லிட்டு அவருடைய தீய விஷயத்தை, தீய நடத்தையை எடுத்து வைத்து இவரை கேவலப்படுத்துபவர்களை நாம் பார்க்கிறோம். இது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டது, மிகப்பெரிய பாவம் இது. இப்ப இந்த மனிதர் அதைத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொல்கிறார். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை இவ்வாறு வரவேற்பு செய்வதை பார்த்து நான் வியப்படைகின்றேன் என்று சலிப்படைந்தவராக வெறுப்பான முறையில் கூறுகின்றார். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கேள்வி அவரை இழிவுபடுத்துவதல்ல, மாற்றமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கிறார்கள், ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முனைகிறார்கள். அப்ப இந்த கேள்விக்கு பின்னால் அவர்களுடைய ஒரு தேடல் இருக்கிறது, ஒரு கல்வியினுடைய தேடல் இருக்கிறது. எனவேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை அழைத்தபடி கேட்கிறார்கள். பின்பு அவர் சொன்னார், அறியாமை காலத்தில் நான் குறி சொல்பவராக இருந்தேன். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அப்படி என்றால் உங்களிடத்தில் பெண்ஜின் வந்து சொல்லும் போது சொல்லக்கூடிய செய்திகளிலேயே நீங்கள் பயந்த தருணம் எது என்று கேட்டார்கள். அதாவது உங்களுக்கு செய்தி புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் சொல்றது. நேற்றைய தினமும் சொன்னேன், குறி சொல்பவராக இருக்கக்கூடியவர்களிடத்தில் ஜின்கள் வானுலகத்தில் வானவர்கள் பேசுவதை ஒட்டு கேட்டுவிட்டு அதில் காது வழியாக கிடைத்த சில செய்திகளை கொண்டு இந்த குறி சொல்பவர்களிடத்தில் வந்து சொல்லும். அந்த ஒரு செய்தியில் தொண்ணூத்தொன்பது பொய்களை கலந்து இவர்கள் மக்களிடத்தில் போய் சொல்லுவார்கள். இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு பல சந்தர்ப்பங்களில் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இதை தான் டைரக்டா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க, பெண் ஜின்கள் உன்னிடத்தில் சொல்லிய செய்திகளிலேயே நீ பயந்த தருணம் ஏதாவது இருக்கிறதா என்று சொன்னபோது அப்போது அவர் சொன்னார், ஆம், ஒரு முறை ஒரு அசிரீரி பயங்கர சப்தத்தோடு என்னிடத்தில் வந்து வானுலகம் தடுக்கப்பட்டு விட்டது எங்களுக்கு, நான் மட்டுமல்ல எங்களோடு இருக்கக்கூடிய பல ஜின்கள் நிராசையடைந்து இருக்கின்றோம் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று இந்த விஷயத்தை பயங்கரமான சப்தத்தோடு என்னோடு கத்தியது. அப்போது நான் பயந்து போனேன், மிரண்டு போனேன், அரண்டு போனேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அவர் கூறினார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இவர் சொல்வது உண்மைதான். நானும் ஒரு நாள் காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிலை தெய்வங்களுக்கு பக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்தேன் இரவு நேரத்தில். அப்போது ஒருவர் ஒரு நாள் ஒரு காளை கன்றை கொண்டு வந்து அந்த சிலை தெய்வத்திற்கு அறுத்து பலியிட்டார். இந்த நேரத்தில் திடீரென்று ஒரு பயங்கரமான ஒரு அசிரீர சப்தம் பகைத்து கொண்டவர்களே, வானுலகம் எங்களுக்கு தடுக்கப்பட்டு விட்டது, உங்களுக்கு மத்தியில் பேச்சாற்றல் நிறைந்த ஒருவர் வணக்கத்திற்குரிய வணக்கத்திற்குரியவன் ஒரே ஒருவன் அல்லாஹ் தான் என்று சொல்லுவதற்காக இருக்கிறார் என்ற இந்த சப்தம் எங்களுக்கு கேட்டது. நான் மிரண்டு போய் அரண்டு போனேன் இந்த சப்தத்தில். பின்பு அவரை பார்த்தேன், அவரும் என்னை போன்றே பார்த்தார். சிறிது நேரம் மீண்டும் நான் படுத்தேன். மீண்டும் இதே போன்று ஒரு சத்தம், பகைத்து கொண்டவரே, வானுலகம் எங்களுக்கு தடுக்கப்பட்டு விட்டது, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த சொல்லை பேச்சாற்றல் நிறைந்த ஒருவர் உங்களுக்கு மத்தியில் சொல்ல இருக்கிறார் என்று மீண்டும் இதே சப்தம் படு பயங்கரமாக எங்களுக்கு மத்தியில் கேட்டது. உடனே நான் அங்கிருந்து எழுந்து சென்று விட்டேன். பின்பு சிறிது காலம்தான் கழிந்தது. அதற்குள் மக்கமா நகரத்தில் முஹம்மத் என்ற ஒருவர் தோன்றிவிட்டார். அவர் தன்னை நபி என்று வாதிடுகிறார். அவர் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்கிறார் என்ற இந்த செய்தி எனக்கு கிடைத்ததும் நான் அதையும் இதையும் நான் அதை அங்கு கம்பேர் செஞ்சுக்கிட்டேன். அதை உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இதைத்தான் அந்த பெண்ஜின் சொல்லி இருக்கின்றது என்ற செய்தியை நான் புரிந்து கொண்டேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாவது இலக்கத்தில், அதே போன்று தலாயிலுன் நுபுவாவிலும் இந்த செய்தியை நீங்கள் காணலாம். அதே போன்று ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியில் ஒரு நாள் சூரத்துர் ரஹ்மானை ஓதி காட்டினார்கள். நாங்கள் மௌனமாக அந்த சூறாவை செவிமடுத்து கொண்டிருந்தோம். பின்பு சூறாவை முடித்துவிட்டு, என்ன நீங்கள், நான் இந்த சூறாவை ஓதுகின்றேன், எந்த மறுமொழியும் சொல்லாமல் நீங்கள் கேட்கிறீர்களே, ஆனால் இதே சூறாவை உங்களுடைய சகோதரர்களான ஜின்களிடத்தில் நான் ஓதி காட்டிய போது ஃபபி ஐயி ஆலா இரப்பிக்குமா துகத்திபான் என்று வரக்கூடிய ஒவ்வொரு சமயத்திலும் யா அல்லாஹ், எங்கள் ரப்பே, நீ எங்கள் மீது செய்திருக்கக்கூடிய அருட்கொடைகளில் எதையும் நாங்கள் மறுக்க மாட்டோம், எதையும் நாங்கள் மறுக்க மாட்டோம் என்று ஒவ்வொரு முறையும் ஃபபி ஐயி ஆலா இரப்பிக்குமா துகத்திபான் வரும்போது அவைகள் எனக்கு மறுமொழி கூறின. ஆனால் நீங்கள் மறுமொழி இல்லாமல் இருக்கிறீர்களே என்று எங்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்று ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி இருநூத்தி பதிமூன்றாவது இலக்கத்திலும் தலாயிலுன் நுபுவாவிலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இப்போது இதை தாண்டி ஜின்களை பற்றிய இன்னும் சில செய்திகளும் ஹதீஸ்களும் இருக்கின்றன. இடையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக ஆழமான ஒரு விஷயம், ஒரு முஃமினுக்கு முஸ்லிமுக்கு ஜின் என்று பேசினாலே ஜின்கள் எப்படி தூங்குகிறார்கள், ஜின்கள் எப்படி சாப்பிடுகிறார்கள், அவர்கள் எப்படி பயணம் செய்கிறார்கள், அவர்கள் எங்கு தங்குகிறார்கள், அவர்களில் ஆண்கள் இருக்கிறார்களா, பெண்கள் இருக்கிறார்களா, குழந்தை குட்டிகள் இருக்கிறார்களா, நல்லவர்கள் இருக்கிறார்களா, கெட்டவர்கள் இருக்கிறார்களா, இதை தாண்டிய எந்த சிந்தனையும் இல்லை. இதுதான் சிந்தனை.
தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கு குர்ஆன் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை பேசுகின்றது. ஜின்கள் என்று சொல்லும்போது அவர்களுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நபி. ஜின்கள் என்று சொல்லும்போது அவர்களுக்கும் குர்ஆன் தான் இறுதி வேதம். ஜின்கள் என்று சொன்னவுடன் அவர்களையும் என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன், உங்களை போன்றதொரு ஒரு படைப்பு தான். குர்ஆன் எங்கேயும் பாருங்க, ஜின்கள் இதை சாப்பிடுகிறார்கள், ஜின்கள் அதை சாப்பிடுகிறார்கள், ஜின்கள் இப்படி பறக்கிறார்கள், இப்படி உருவம் மாறுகிறார்கள், இதை பத்திலாம் பேசவே இல்லை குர்ஆன். குர்ஆன் மிக தெளிவாக, மிக சுருக்கமாக, வட்டுருக்கமாக நோக்கம் என்னவோ, பாயிண்ட் என்னவோ அதை மிக தெளிவாக பேசுகின்றது. ஜின்கள் குர்ஆனை செவிமடுத்தது. ஜின்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டது. ஜின்கள் குர்ஆனை செவிமடுத்து இதை கொண்டு அவர்களுடைய மக்களிடத்தில் நீங்கள் ஏற்றாக வேண்டும் என்பதை எச்சரிக்கை செய்தது. அதே நேரத்தில் குர்ஆனை செவிமடுக்கும் போது காலு அன்சிது, மௌனமாக இருங்கள், குர்ஆனை கேளுங்கள் என்ற ஜின்களுடைய ஒழுக்கம் வரைக்கும் அல்லாஹு தாலா வெளிப்படுத்தி விட்டான். இப்ப இந்த ஜின்களுடைய குர்ஆன், நபி, ஜின்கள் இந்த விஷயத்தை சம்பந்தப்படுத்தி பேசுங்கள். இதை நீங்கள் செவிமடுத்து பாருங்கள். குர்ஆனோடு நாம் எந்த அளவு தொடர்பில் இருக்கிறோம், ஜின்கள் குர்ஆனை எந்த அளவு தொடர்பில் இருக்கிறது. குர்ஆனை நூறு முறை ஆயிரம் முறை ஓதியும் குர்ஆனோடு நம்முடைய உள்ளம் ஒட்டுவதில்லை. முதல் தடவை குர்ஆனை ஜின்கள் கேட்டது ஒரு செகண்ட்ல அவர்களுடைய உள்ளத்தை போய் தைத்தது. எவ்வளவு அழகான ஒரு விஷயம், செய்தி அல்லாஹ் சொல்றான் பாருங்க. பல முறை குர்ஆனை கேட்டும் அந்த செய்தியை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு வாழ்வியல் நமக்கு வரவில்லை. ஒரே ஒரு முறை கேட்டதும் தங்களுடைய சமூக மக்களிடத்தில் சென்று அல்லாஹ் ஒருவன் தான், அவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான், இது குர்ஆன் தான், நாம் இனி நம்முடைய வாழ்க்கையை இந்த முறையில் தான் வாழ வேண்டும் என்று மிக தெளிவாக தங்களுடைய வாழ்வியல் நெறிமுறையை அமைத்துக் கொண்டதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுவதின் மூலம் நமக்கு ஆகச்சிறந்த படிப்பினை இந்த இடத்தில் இருக்கின்றது. நாம் ஜின்களை பற்றி எப்போது பேசினாலும் நாம் பேச வேண்டிய மிக முக்கியமான விஷயம் குர்ஆனோடு ஜின்கள் எப்படி தொடர்பு கொண்டது. இப்போது ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிய ஹதீஸின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதும் போது அவைகள் எப்படி உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் அதற்கு மறுமொழி கூறினார்கள், இதைத்தான் நாம் படிப்பினையாக பாடமாக எடுக்க வேண்டும் என்பதை நம்மால் இந்த இடத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே சுருக்கமாக நமக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், குர்ஆனோடு தொடர்பு கொள்ளுங்கள், குர்ஆனோடு அதிகமாக உள்வாங்குங்கள், உங்களுடைய உள்ளத்துக்குள்ளாக இந்த குர்ஆனை இறக்குங்கள். எவ்வளவு ஆழமாக நீங்கள் குர்ஆனை உங்களுடைய உயிருக்குள் ஊடுருவ விடுகிறீர்களோ அந்த அளவிற்கு உள்ளத்துக்குள் இருக்கின்ற நப்பாசைகளும் கள்ளம், கபடம், காழ்ப்புணர்வு போன்ற எல்லா தீய குணங்களையும் இந்த குர்ஆன் வெளியாக்கி கொண்டே இருக்கும், வெளியாக்கி கொண்டே இருக்கும். குர்ஆன் சென்று அமர்ந்ததற்கு பின்னால், தக்குவா உள்ளே நிறைந்ததற்கு பின்னால், பாவமான விஷயங்கள் யோசிக்கும் போதே அதை உள்ளுக்குள் நுழைவதற்கு அது தடையாக அமைந்துவிடும். இதைத்தான் அல்லாஹு தாலா மிக அழகாக நமக்கு பேசி காட்டுகின்றான். இதை தாண்டி ஜின்களை பற்றி இன்னும் பல ஹதீஸ்கள், செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.